இந்த வீடியோவில் ஒரு மான் மற்றும் சில பறவைகளுக்கு இடையேயான ஒரு அழகான இயற்கை உறவை பார்க்க முடிகிறது. வீடியோவில் ஒரு மான் அமைதியாக புல்தரையில் அமர்ந்திருக்கிறது. அதன் மீது சில பறவைகள், பெரும்பாலும் சிறிய பறவைகள், இவை ஜாக்டாக்கள் போல இருக்கலாம், அமர்ந்து மானின் உடலில் இருந்து பழைய முடிகளை பறித்து எடுக்கின்றன. மான் மற்றும் பறவைகளின் உறவு இது ஒரு சிறந்த சிம்பயோடிக் உறவு என்று சொல்லலாம். அதாவது இரு உயிரினங்களும் ஒருவருக்கொருவர் பயனடைகின்றன. மான் தனது உடலில் உள்ள குளிர்கால முடிகளை உதிர்க்கும் பருவத்தில் இருக்கிறது. இந்த முடிகளை அகற்றுவதற்கு மான் பொதுவாக மரங்கள் அல்லது பாறைகளில் உடலை தேய்ப்பது போன்ற முயற்சிகளை செய்யும். ஆனால் இங்கு பறவைகள் மானின் உடலில் இருந்து அந்த முடிகளை பறித்து எடுப்பதால் மான் எளிதாக முடிகளை உதிர்த்து விடுகிறது. இது மானுக்கு ஒரு இயற்கையான சீரமைப்பு போல செயல்படுகிறது. பறவைகளுக்கு பயன். பறவைகள் இந்த முடிகளை எடுத்து தங்கள் கூடு கட்டுவதற்கு பயன்படுத்துகின்றன. மானின் முடி மென்மையாகவும் சூடாகவும் இருப்பதால் கூடு கட்டுவதற்கு சிறந்த பொருளாக அமைகிறது. குறிப்பாக வசந்த காலத்தில் பறவைகள் கூடு கட்டுவதற்காக இதுபோன்ற பொருட்களை தேடுகின்றன. அதே நேரத்தில் மான்களும் தங்கள் குளிர்கால முடிகளை உதிர்க்கின்றன. எனவே இது இரு உயிரினங்களுக்கும் சரியான நேரத்தில் நடக்கும் ஒரு பரஸ்பர உதவியாகும். மானின் அமைதியான பாவனை. வீடியோவில் மான் மிகவும் அமைதியாக இருப்பதை காணலாம். பறவைகள் அதன் உடலில் இருந்து முடிகளை பறிப்பது மானுக்கு எந்த வலியையும் ஏற்படுத்துவதாக தெரியவில்லை. மாறாக இது மானுக்கு ஒரு வகையில் நிவாரணமாக இருக்கலாம். ஏனெனில் பழைய முடிகள் அகற்றப்படுவதால் அதன் உடல் சுத்தமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். இது இயற்கையில் உள்ள ஒரு அற்புதமான ஒத்துழைப்பு. மான் மற்றும் பறவைகள் ஒருவருக்கொருவர் பயனளிக்கும் வகையில் இந்த உறவு அமைகிறது. பறவைகள் மானின் முடிகளை எடுத்து தங்கள் குஞ்சுகளுக்கு சூடான கூடு அமைக்கின்றன. அதே நேரத்தில் மான் தனது உடலில் உள்ள தேவையற்ற முடிகளை எளிதாக அகற்றிக் கொள்கிறது. இது இயற்கையின் அழகையும் உயிரினங்களிடையேயான ஒத்துழைப்பையும் பிரதிபலிக்கும் ஒரு அருமையான காட்சி.